வித்தொன்றை தனக்குள் ஏந்தியது. நிதர்சனம் நிறுவனத்தின் இலத்திரனியல் தொழில்நுட்பவியலாளராக செயற்பட்ட மேஜர் செல்வமதியை காலம் தனக்குள் உள்வாங்கிக் கொண்டது. மேஜர் செல்வமதி குருவிக்குஞ்சை போன்ற சிறிய தோற்றம். 1991இன் ஆகாய கடல்வழி சமர்க்களத்தில் காலொன்றை விடுதலைக்காய் விலை கொடுத்து மரக்கால் அணிந்த மெதுவான நடை, சிரிக்கும் முகம், அதிகம் பேசாத ஆளுமை, போராளி தாயாகவும் மனைவியாகவும் கடமை செய்யும் அன்பான உள்ளம், தொழிற்பாட்டில் வினைத்திறன் மிக்க போராளி, பயிற்சி பெற்று சமர்க்களமாடி உறுப்பிழந்த போதும் இயலாமை விடுத்து கல்வி பயின்றாள். லெப்டினன்ட் கர்னல் நவம் அறிவுக்கூடத்தில் 4 வருடங்களாக இலத்திரனியல் தொழில்நுட்பம் பயின்று நிதர்சனம் நிறுவனத்தில் ஒரு தொழில்நுட்ப திருத்துனராக இணைந்து கொண்டாள். பரீட்சைகளில் அதிக புள்ளிகளையும் அவளே பெற்றுக்கொள்வாள். திருத்த முடியாது என கொடுக்கப்படும் இலத்திரனியல் கருவிகள் அவள் கரம் படிந்த பின்னர் மீண்டும் திருத்தமாக செயற்படும் அளவிற்கு தனது ஆளுமையை ஒருமுகப்படுத்தியிருப்பாள். எப்போதும் திறமையை இனங்கண்டு மதிப்பளிக்கும் தேசிய தலைவர் அவர்களிடமிருந்து தொழில்நுட்ப கருவியொன்றையும் பரிசாக பெற்றுக்கொண்டாள். வாழும் காலமும் கடமையும் அவளுக்காக காத்திருக்க, அவளால் வெற்றி கொள்ளப்பட வேண்டிய செயற்பாடுகள் இன்னமும் மீதமிருக்க, கணனி திருத்த வேலைகள் புதிதாக எமது பணியகத்தில் குவிந்திருக்க, எம்மை விட்டு தூரம் சென்று விட்டாள் அந்த தோழி. தனது குடும்பத்துக்கான கடமையுடன் தேசத்துக்கான உழைப்பையும் விருப்புடன் செய்ய வருவாள் என காத்திருந்தோம்.
அடுத்து வந்து அவ ஒரு வேலை செய்யக்குள்ள வந்து எல்லாத்தையும் எழுதி வைப்பா. இன்றைக்கு இந்த டெக்குக்கு என்ன பிழை செய்தேன் நான் அதை நீட்டாக எழுதி வைப்பா. எழுதி வச்சுட்டு என்ன காட்டுவேன். நான் இப்போ மற்ற ஆட்களுக்கு வந்து இந்த டெக்குக்கு இப்படி ஒரு பிழை வந்திருக்கு, என்னென்னு செய்தீங்கன்னா உடனே கொப்பியை பார்த்து சொல்லுவா, நான் இந்த பிள்ளைக்கு இந்த சாமான் தான் மாற்றினா நீங்கள் மாற்றுங்க வேலை செய்ய வேண்டாம். உடனே அவருக்கு வந்து மாற்றி போட்டு சொல்லுவார், ஓ வேலை செய்தேன்னு சொல்லி. அப்போ ஆண் போராளியரே வியக்கிற அளவுக்கு செல்வமதி வந்து நல்லா வேலை செய்தவா. அடுத்தது வந்து என்னென்னா அவள் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய கழுவி கொண்டு போகிறதுக்கு ஒரு இடைக்காலத்தில் இருக்கா அண்ணன் இருக்கா வந்து பார்க்கல வந்து தற்செயலாக செல்வமதி இந்த மேசைக்கு தான் முதல் போனது. அடங்க அந்த கொப்பி எடுத்து பார்த்துட்டு அப்போ ஒவ்வொரு ஒவ்வொன்றா தட்டி தட்டி பார்த்தார். பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி மற்ற பிள்ளைகள்ட்டையும் போய் பார்த்தார். அப்போ செல்வமதியை பார்த்துட்டு சொன்னார், செல்வமதி இவ்வளோ கூட வேலை செய்திருக்கு, நீங்களே ஏன் வேலை செய்யணும்னு மற்ற ஆட்களை பேச்சு.
புதிய பூ ஒன்றுடனும் புதிய நாள் ஒன்றுடனும் அவளை காண்போம் என்றிருந்த எங்களுக்கு கூறாமலேயே விடைபெற்றுச் சென்றாள். மேஜர் செல்வமதியின் பணியை நினைவு கூர்ந்து கரம் கூப்பி வணங்குகிறது ஒளிவீச்சு.
சாவையும் வாழ்வையும் ஒன்றென கருதிய.
முனிவர்கள் ஆனீர்கள். வாழ்க்கையின் இன்பங்கள் யாவும் துறந்தங்கள் வாழ்வு மலர்ந்திட போனீர்கள். பூகம்ப வேரினை நெஞ்சினுள் ஏந்தியும் பூக்களைப் போல சிரித்தீர்கள்.